இந்த ஜெகத் ரட்சகன்கிறவர் திமுகவுடைய ஏடிஎம், ஒரு நாலஞ்சு ஏடிஎம் வச்சிருக்காங்க. ஒரு மூணு மாவட்டத்துக்கு ஒரு ஏடிஎம். செந்தில் பாலாஜி எடுத்தா கொங்கு சைடுக்கு, இவர் சென்னை சரௌண்டிங்க்கு நம்ம jagathratchagan, திருவண்ணாமலை அந்த சரௌண்டிங்க்கு திரு ஏ வ வேலு, திருச்சி அந்த பெல்ட்ல கே என் நேரு. இது மாதிரி ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஏடிஎம். அதுல சைலண்டாக மிக திறமையாக, அதாவது சர்க்காரியா கமிஷன் அவர்கள் திமுகவை பத்தி ஒரு வார்த்தை சொன்னார்கள், அவர்கள் விஞ்ஞான பூர்வமாக ஊழல் செய்வார்கள். அதுல உச்சத்தை தொட்டதில் ஒருவர் திரு jagathratchagan. இவரை பத்தி சொல்லணும்னா, இவர் அதிமுகவுல எம்எல்ஏவா ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் எம்பி ஆயிட்டு, எம்பி ஆன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல எம்பி ஆன உடனே இவர் ஆர் எம் வீரப்பனின் வலதுகை என்ற ரீதியில் பார்லிமெண்ட் கட்சி தலைவராக எம்ஜிஆர் ஆலேயே கொடுக்கப்பட்டவர். ஆனால் எண்பத்தி ஒன்பதுல எம்ஜிஆர் மரணத்திற்கு பிறகு ஆர் எம் வீரப்பனோட சேர்ந்துக்கிட்டு ஜானகி அணியில சேவல் சின்னத்துல நின்னப்ப இவரால உத்தரமேரூர் தொகுதியில பத்து பர்சன்ட் ஓட்டு கூட வாங்க முடியல, நாலாவது இடத்துக்கு வந்து தோத்தார். அதுக்கப்புறமாக அவர் தன்னுடைய திசையை மாத்திக்கிட்டு வீர வன்னியர் பேரவை அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு அது மூலமா பாமகவை அடக்குவதற்காக திமுகவின் ஒரு கருவியாக செயல்பட்டு பின்னாடி திமுகல சேர்ந்துகிட்டார். இந்த நேரத்துல அவர் பல்வேறு விஷயங்களை சைட்ல செஞ்சாரு. ஒண்ணு, பாரத் இன்ஜினியரிங் காலேஜ்னு சேலையூர்ல ஆரம்பிச்சு பாரத் யூனிவர்சிட்டின்னு போச்சு. அதுக்கு பாலிடெக்னிக் ஒண்ணு, ராமானுஜர் பாலிடெக்னிக்னு வண்டலூர் ரோட்ல இருக்கு. அதை தாண்டி குரோம்பேட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குரோம்பேட்ல இப்போ பாரத் மெடிக்கல் காலேஜ் இருக்கு. அந்த குரோம்பேட்னாலே ஏன் அந்த பெயர் வந்ததுன்னா, குரோம் லெதர் கம்பெனி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய டேனரி இருந்தது. அதற்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கர் இருந்தது. இன்னைக்கு மதிப்பு போட்டீங்கன்னா ஒரு ஏக்கர் அங்க வந்து குறைந்தபட்சம் எண்பதுல இருந்து நூறு கோடி போகும். அந்த ஐம்பது ஏக்கரை இவர் அந்த வெளிநாட்டு கம்பெனியில இவரும் ஒரு டைரக்டரா சேர்ந்து அவரை வெளியில அனுப்பிச்சுட்டு அவர் எடுத்துக்கொண்டார். அதுல பல பகுதிகளை விற்றுட்டார். மீதியை இப்ப அந்த இது மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்காரு. அங்க இப்ப ஹாஸ்பிட்டல் இருக்கு, ரேலா இன்ஸ்டியூட் ஆஃப் மெடிக்கல் காலேஜ்னு ஒண்ணு வச்சிருக்காரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி ஏழுல இவருக்கு சாராய ஆலைக்கு எலைட் டிஸ்டிலரிஸ்க்கு லைசன்ஸ் வருது. இப்ப இவருக்கு மெடிக்கல் காலேஜ் இங்க ஒண்ணு இருக்கு, அரக்கோணத்துல ஒண்ணு இருக்கு, பாண்டிச்சேரியில ஒண்ணு இருக்கு. இதை தவிர இவருடைய துணை நிறுவனம் சொந்தக்காரங்க பேர்ல சவிதா டென்டல் காலேஜ் இருக்கு. இதை தாண்டி அக்கார்டு ஹோட்டல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய குழுமம், அதுக்கு டி நகர்ல இருக்கு, மா மகாபலிபுரத்துல இருக்கு, ஊட்டியில இருக்கு, இன்னும் இது வேற சில இடங்களிலும் இருக்கு. ஸோ இவருடைய அப்படி இது ஒரு பார்மசிட்டிக்கல் கம்பெனியும் வச்சிருக்காரு. ஸோ இவருக்கு எந்த இண்டஸ்ட்ரியில், அதாவது இவரை பத்தி ஒரு திமுக அமைச்சர் சொன்னது, இவருக்கு என்ன அசெட் இருக்கு, எங்க கேஷ் இருக்குன்னு இவருக்கு தெ தெரியறதுக்கே அவருக்கு யோசிக்கணும், அவ்வளவு பிசினஸ் என்டர்டைன்மெண்ட் உண்டும்பாங்க. அப்படி இருக்கிற இவர் வெளிநாடுகளில் போய் முதலீடு செய்கிறார். அதாவது யாராக இருந்தாலும் வெளிநாட்டுல முதலீடு செய்யணும்னா முறைப்படியாக பர்மிஷன் கேட்கணும். ஃபாரின் ஐ மீன் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட், அந்நிய செலாவணி நிர்வாக சட்டம் அப்படின்னு அதுல அனௌன்ஸ் பண்ணாம இவர் மொரீஷியஸ்ல ஒரு கம்பெனி ஃபார்ம் பண்ணி அதன் மூலமாக சிங்கப்பூர்ல ஒரு கம்பெனியை வாங்குறார். அதுடைய இதுதான் இந்த எண்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்னு எட்டு கோடி சொத்து. இது ரெண்டாயிரத்தி இருபதுல அட்டாச் பண்ண பண்ணிட்டாங்க. அதை இப்ப பறிமுதல் பண்றதுக்கு நோட்டீஸை கொடுத்து அதற்கு ஃபைனாக தொள்ளாயிரத்தி பதினெட்டு கோடி போட்டிருக்காங்க. நீங்க சொன்னீங்க தமிழ்நாட்டுல இடி அமலாக்கத்துறை அதிகமா வருதுன்னு சொன்னீங்க. இந்த தொள்ளாயிரத்தி பதினெட்டு கோடி வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஆறு வருடத்தில் மொத்தமாக இடி இது வரைக்கும் ஃபைன் போட்டிருக்கிறது நாலாயிரத்தி முந்நூறு கோடி தான். கிட்டத்தட்ட ஆறாயிரம் கேஸ்ல இவர் ஒருவர் மட்டும் இப்ப இவர் இவர் ஏற்கனவே ஸ்டேக்கு போய் வரலங்கிறதுனால வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாயிரத்தி பதினாறுல இவருடைய அசட்ஸை ரெய்டு பண்ணப்போ அன்னைக்கு அறுநூறு கோடி ரூபாய்க்கு அசட்ஸ் இருந்ததாக டெக்கன் கிரானிக்கல் பத்திரிகையில வந்த செய்திகள் எங்கிட்ட இருக்கு. அதுக்கப்புறமாக திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெய்டு பண்ணா இவருடைய வீட்டுல கேஷ், இவருடைய ஆபீஸ்ல கேஷ், இவருடைய மகள் வீடு ஈக்காட்டு தாங்கல்ல அங்க கேஷ். இதையெல்லாம் தாண்டி சவிதா டென்டல் காலேஜ்ல போனீங்கன்னா மார்ச்சுவரி, மார்ச் பிணங்கள் வைக்கும் இடம், இறந்து போனவர்கள் பிணங்களை வைக்கும், அதுக்குள்ள இருபது மூட்டையில இருபத்தெட்டு கோடி கேஷ், பதினெட்டு கிலோ தங்கம், அதாவது கிடைத்ததெல்லாம் வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி ஐடி டிபார்ட்மெண்ட் இடியே பார்த்தது கிடையாது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல பத்து கோடி கேஷ், அஞ்சு கோடி இது அப்படி பிடிச்சி திருப்பி பதினாறுல இருந்து இருபத்தி மூணுல திருப்பி சேர்க்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இவருடைய மெடிக்கல் காலேஜுக்குள்ள ஹிடன் கேமரா வச்சு டைம்ஸ் now இது பண்ணி இவர்கள் டொனேஷன், கேபிட்டல் டொனேஷன் வாங்குறாங்கன்னு டூ தௌசண்ட் நைன்லயே டைம்ஸ் now expose பண்ணி. இவருடைய காலேஜ்ல படிக்கிற ஒரு மாணவன் தன்னுடைய சக மாணவன் அவனால இவர் கே கேட்கிற டொனேஷன் கிடைக்கல முடியலன்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கிட்டப்ப அவன் சொன்னது ஒரு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு கோடி இருபத்தஞ்சு லட்சம் ஆகுது, எல்லா செலவும் சேர்த்து நாலரை வருஷத்துக்கு எங்களுக்கு ஒன்றரை கோடி வேணும் அப்படின்னு அரக்கோணம் பாரத் மெடிக்கல்ல படிக்கிறேன்னு அந்த ஃபயாஸ்ங்கிற பையன் சொன்னான். இப்ப இதெல்லாம் வெள்ளையில இருக்கு, ஆனா டொனேஷனா வாங்கினா கேஷ்ல வருது. இந்த மாதிரி கேஷ் தான் எல்லா இடத்துலயும். அவர் வீட்டுல போனா பிடிக்கிறாங்க, பொண்ணு வீட்டுல போனா பிடிக்கிறாங்க, ஹோட்டல்ல போனா பிடிக்கிறாங்க, இது மெடிக்கல் காலேஜ், இது மாதிரி எல்லா இடத்துலயும் கிடைச்சது. இப்போ இவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெய்டப்ப ஆயிரம் கோடிக்கும் அதிகமான டாக்ஸ் வயலேஷன்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப எனக்கு தெரிஞ்சு அதுல வராத விஷயங்கள் சிலவும் உண்டு. உதாரணமாக சவிதா டென்டல் காலேஜுக்கு பக்கத்திலேயே ஒரு நீங்க விண்மில் போட்டு ஒரு கம்பெனி இருக்கும், ஆர்ஆர்பி வெஸ்தாஸ்ன்னு சொல்லி முன்னாடி இருந்தது. அந்த கம்பெனியை இவர் ரெண்டாயிரத்தி இருபதுல ஐ மீன் இருநூறு கோடிக்கு மேல வாங்கியிருக்கார். அப்ப திமுக ஆட்சி வரக்கூட இல்லை. அப்போ அதுக்கு ஒழுங்கா ஸ்டாம்ப் டியூட்டி, ஐ மீன் முழுமையான ஸ்டாம்ப் டியூட்டி கட்டாம இது எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டுக்கு வாங்குறேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஸ்டாம்ப் டியூட்டில ஒரு பதினஞ்சு கோடி மிச்சம் பிடிச்சி கலெக்டர் அப்பீல் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தார். அது என்னுடைய ஈசியில வந்துச்சு. அதுக்கப்புறம் சவிதா டென்டல் பக்கத்திலேயே இன்னும் கொஞ்சம் தூரத்துல இருக்கிற ஒரு பாய்லர் டூசன்கிற ஒரு பவர் பிளான்ட் பாய்லர் கம்பெனியை வாங்கியதாக ஒரு செய்தி வந்தது. அதனால இதெல்லாம் அந்த ரெய்டுல கூட எனக்கு தெரிஞ்சு வந்ததாக ஞாபகம் இல்லை.
இல்ல, இவர் மேல ஒரு சர்ச்சையும் வந்துச்சுல்ல, அந்த ஸ்ரீலங்கால ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது, அந்த அந்த ஒரு சர்ச்சையும் இருக்குல்ல இவர் மேல.
ஸோ இவர் கரெக்ட், நான் நல்ல நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்க. இப்ப இந்த ஃபாரின் ரெகுலேட்டர் ஃபெமா ஆக்ட்ல இவங்க மாட்டி இருக்கிறது எதுக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னால், மொரீஷியஸ் கம்பெனி மூலமாக சிங்கப்பூர்ல வாங்கினாங்க. சிங்கப்பூர் கம்பெனி, சிங்கப்பூர்ல இருக்கிற அந்த சில்வர் பார்க் இன்டர்நேஷனல்ங்கிற கம்பெனி ஸ்ரீலங்கால ஒரு பெட்ரோலியம் ரிஃபைனரி போடுறேன் அப்படின்னு சைன் பண்ணாங்க. இதுல என்ன கொடுமைன்னு சொன்னால், அந்த ஃபேக்டரி எங்க போடுறதாக இருந்ததுன்னு தோட்டால் அம்பன் தோட்டா துறைமுகத்தின் துறைமுகத்துல அம்பன் தோட்டா துறைமுகத்தை ஸ்ரீலங்கா அதை கையில ஐ மீன் ஸ்ரீலங்கா கிட்ட இருந்து லீஸுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வருட லீஸ்ல சைனா வச்சுக்கிட்டு அங்கிருந்து நம்மளுடைய இந்தியன் ஓஷனை கண்ட்ரோல் பண்ணணும்னு முயற்சி பண்ற அந்த இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்றதாக சொல்லி அதுல எழுபது பர்சன்ட் முதலீடு இந்த சில்வர் பார்க் இன்டர்நேஷனல். அந்த சிங்கப்பூருடைய அவருடைய அந்த நிறுவனத்துல போய் பார்த்தால் இவருடைய மகள், இவருடைய மகன், இவருடைய மனைவி மூணு பேர் தான் மெயின் டைரக்டர். அதோடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் மூணு புள்ளி எட்டு அஞ்சு பில்லியன். அன்றைக்கு அது இருபத்தாறாயிரம் கோடின்னு சொன்னாங்க. இன்றைக்கு எண்பத்தி நாலு ரூபான்னு கணக்கு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி கிட்ட வரும். ஆனால் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனேயே பார்த்தால் ஓமன் நாட்டின் பெட்ரோலிய நிறுவனம் இவருக்கு வந்து அதுல வந்து கூட சேர்ந்து செய்யும்னு சொன்னாங்க. அவங்க இல்லைன்னாங்க. அந்த டிலேல இப்ப தற்காலிகமா அது நிறுத்த வைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல செய்யல. ஆனால் அதில் எப்படி அவருக்கு என்னால அங்க முப்பதாயிரம் கோடிக்கு என்னால ஒரு பிளான்ட் போட முடியும்னா அதுக்கு அவர் பேக்கப் சிங்கப்பூர்லயும் மொரீஷியஸ்லயும் அவ்வளவு பணம் இருக்குன்னு சிங்கப்பூர் பேங்க் அவர் நம்ப வச்சிருக்காரு. இன்னொன்னு, இவர் ரெண்டாயிரத்தி ஏழுலயே இவருக்கு ஒரு கோல் லைசன்ஸ் கிடைக்குது. என்னடான்னு சொன்னா இவர் ஜேடி பவர் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சுட்டு அதுல பாண்டிச்சேரி சிப்காட் மாதிரி அங்க இருக்கிறது பிபிஐடிசின்னு பேரு, பாண்டிச்சேரி இது இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன். அதுல பார்ட்னரா சேர்ந்துக்கிட்டு இவர் கோல் லைசன்ஸ் வேணும்னு அப்ளை பண்றாரு. அப்ளை பண்ண அஞ்சாவது நாள் லைசன்ஸ் வருது. அதாவது கோல் ஒருத்தர் நிலக்கரி சுரங்கம் வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்க ஒண்ணு பவர் பிளான்ட் வச்சிருக்கணும், இல்லைன்னா சிமெண்ட் ஃபேக்டரி வச்சிருக்கணும். இது மாதிரி எதுவுமே இல்லாத இவருக்கு எப்படி கொடுத்தீங்கன்னு ஒரு சர்ச்சை வந்த உடனே கேஎஸ்கே எனர்ஜிங்கிற கம்பெனிக்கு வித்துட்டாரு. ஸோ இதுல அவருக்கு அதுல பல கோடிகள் வந்தது. இது மொரிஷியஸ்க்கு அந்த கேஎஸ்கேக்கு மொரிஷியஸ்ல சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருந்தது, அது இதோட கனெக்டடான்னு தெரியாது. இப்போ மிக தெளிவாக தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு எண்பத்தி ஒன்பது புள்ளி ஒரு கோடி ரூபாய் இது ரெண்டாயிரத்தி இருபதுல அட்டாச் பண்ணது. இன்னைக்கு விர்ச்சுவலி அதை நாங்க எடுத்துக்கிறோங்கிற மாதிரி, அதாவது முடக்கப்பட்ட சொத்தை நாங்க எடுத்துக்கிறோம், இப்படி எந்தவித அனுமதியும் இல்லாமல் இந்தியாவில இருந்து வெளியில கொண்டு போய் அவங்க பண்ணியிருக்கீங்க, அதற்கு penalty F E M A act, foreign exchange management act, அந்நிய செலாவணி நிர்வாக சட்டத்துக்கு கீழே வருது. ed எப்பயுமே நீங்கள் வருமானத்துக்கு தொடர்பில்லாத அளவுக்கு அதிகமான சொத்து இருந்தா வரும். இப்ப நம்ம பார்த்துட்டோம், இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இவருடைய ஆண்டு வருமானம் பதினஞ்சு கோடி, ஒய்ஃபுடைய ஆண்டு வருமானம் ரெண்டு கோடி சில்ட்ரன் காட்டியிருந்தார். ஸோ அது வந்து அந்த வருடம், அப்ப அதுக்கு முன்னாடி எல்லாம் இன்னும் குறைஞ்சிருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு கோடி சொத்து, ஆயிரம் கோடி கடன்கள் லைபிலிட்டிஸ் அப்படின்னு காட்டுறாரு. அப்படியே ஏறிக்கிட்டே போகுது. இந்த ஏற்றங்கள் என்ன ஒண்ணு, திமுகல நமக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அவர்கள் விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்யறவங்க.